அது கிட்டித்து. என்ன எந்தை தந்தை தந்தை ஏழு படிகால் தொடங்கின்னு சொல்றார். ஏழாட்காலும் பழிப்பிலோம் நாங்கள் இராக்கதர்வாழ்னு தெரிவிக்கிறார். இந்த பெரியாழ்வாருடைய குலத்துக்கு ஒரு பெருமை இருந்திருக்கும் போல் இருக்கு. மேல மேல ஏழு தலைமுறை யார் பிறந்தார்கள்ங்கிற செய்தி நமக்கு கிடைக்கல. ஆனா பாட்டுல இருக்கு, ஏழாட்காலும் பழிப்பிலோம் நாங்கள். ஆழ்வார் வெறுமை பாடி வச்சிட போறதில்லை. நாமெல்லாம் ஏதானு ஒண்ணு பாட ஆரம்பிச்சோம்னா நம்ம கிட்ட இல்லாத பெருமையெல்லாம் எழுதி வச்சிருவோம். இது நம்ம பாட்டு. ஆனா ஆழ்வார்களுடைய பாடல்கள்ங்கிறது பொய்யில் பாடல்கள். ஒரு வார்த்தை கூட அது பொய் கலவாது. ஆழ்வாருடைய தகப்பனார் தகப்பனார் அவர் தகப்பனார் அவர் தகப்பனார் என் ஏழு தலைமுறைக்கு இந்த கைங்கரியம் பண்ணிருக்கு போல் இருக்கு. அதனாலதான் ஏழாட்காலும் பழிப்பிலோம்னு சாதிக்கிறார். ஏழாட்காலும்னு எப்ப சொல்லிட்டு பழிப்பிலோம்னு சொல்றாரோ அப்ப அந்த ஏழு தலைமுறைக்கும் பழி இல்லை, தோஷம் இல்லைன்னு ஆழ்வார் சொல்றார். தோஷம் எப்ப வரும்? ஒரு தலைமுறை கைங்கரியத்தை உட்டுடுத்துன்னா கூட தோஷம் வரும். நம்ம முன் தலைமுறையை பத்தி நாம கவலைப்பட வேண்டாம், அது நம் கையில் இல்லை. ஆனா நாம் நம் கையில் தானே இருக்கணும். நமக்கு பழி இல்லாத இருக்க வேண்டும் என்ன கைங்கரியம் பண்ண வேண்டும். ஏன் ஆழ்வார் அந்த ஏழு தலைமுறைக்கும் கைங்கரியம்னால் அவருடைய ஞானத்தினால மட்டும் ஆழ்வார் சொல்லல. எங்க ஏழு தாத்தாக்களும் மெத்த படித்து விருது வாங்கினவான்னு ஆழ்வார் சொல்லல. என்னுடைய ஏழு தந்தையார்களும் கைங்கரியம் பண்ணி பிரபாவம் படைத்தவர்கள். ஏழாட்காலும் பழிப்பிலோம்னு சொன்ன ஆழ்வார் ஆண்டாளை வளர்த்தாள். இப்ப அவருக்கு நேர சொத்து கிடைச்சிருத்து. பிறக்கச்சே சில பேர் பணக்காராளா பிறக்கிறா, சில பேர் பிறக்கிறச்சே ஏழையா பிறந்துட்டு கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறா. இந்த பெரியாழ்வாருக்கெல்லாம் அந்த கஷ்டமே இல்லை போல இருக்கு. ஏன்னா ஏழு ஏழு தலைமுறையா பணக்காரா. அப்ப நேர உடனே கிடைச்சுடுறது சொத்து. பிள்ளைக்கு தாப்பனார் தாத்தா சொத்து கிடைக்கத்தானே போறது. ஆண்டாளுக்கு அதே போல சொத்து கிட்டித்து. அப்ப வித்வானுடைய வைதுஷ்ய பூர்த்தி ஞானம் கிட்டிற்று. பெரியாழ்வார் செய்து காட்டின பக்தியும் அனுஷ்டானமும் கிட்டித்து. இது ஆண்டாளுடைய திருவுள்ளத்துல முழுக்க நிரம்ப ஆரம்பிச்சது. வயசு மெதுவே ஏறித்து அஞ்சு வயசாச்சு ஆண்டாளுக்கு. ஐந்து வயசு குழந்தைக்கு எத்தனை பிரபாவம் இருந்துடுமா? அவளால போய் இத்தனை தூரம் பாசுரம் பாடிவிட முடியுமான்னு நமக்கு தோணும். பெண்கள்னு பார்த்தால் அவர்களுடைய வயசை நாம பிரிச்சு விடலாம். பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிளம் பெண் என்று ஏழு பகுதி உண்டு. ஒரு பெண்ணினுடைய வயசை பிரித்து பார்த்தோம்னால், இதெல்லாத்தையும் ஆழ்வார்களிடத்துல நாம வச்சு பார்த்தோம்னா தான் இலக்கியம் என்ன சொல்றது, ஆழ்வார்கள் எப்படி வாழ்ந்திருக்கான்னு தெரியலாம். இது வெறும் ஏதோ வயசு வித்தியாசத்துக்காக மட்டும் சொன்னதல்ல. இப்படி வயசை பிரிச்சுங்களே, அஞ்சாவது வயசுல இருந்து ஏழாவது வயசு வரை பேதை, அஞ்சு ஆறு ஏழு இந்த மூன்று ஆண்டுகளுக்கு பேதைன்னு பேர். அதுக்கடுத்தது பெதும்பை, எட்டாவது வயசுல இருந்து பன்னிரெண்டாவது வயசு வரைக்கும் பேதை பெதும்பை. மங்கை பதிமூணாவது வயசு மட்டும் பதிமூணாவது ஒரே ஒரு வயசுக்கு மட்டும் மங்கைன்னு பேர். பேதை பெதும்பை, மங்கை மடந்தை. பதினாலாவது வயசுல இருந்து பத்தொன்பதாவது வயசு வரைக்கும் மடந்தைன்னு பேர். அறிவை தெரிவை இருபதுல இருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் அறிவை, இருபத்தாறுல இருந்து முப்பத்தி ரெண்டு வரைக்கும் தெரிவை. முப்பத்தி ரெண்டு வயசுக்கு மேல படுத்துன்னா வயசானவா பேரிளம் பெண். எவ்வளவு அழகா தமிழ் பேர் கொடுத்துருக்கு பாருங்க. பேர் வயசாயிடுத்து, இளம் ஆனால பெண், பேரிளம் பெண். வயசாயிடுத்தா வயசாலையான்னு தெரியாது. என்ன இது ரெண்டும் புரியாம பேசியிருக்கேன்னா, பேர் வயசு முப்பத்தி ரெண்டு தாண்டிவிட்டதுனாலே, இளம் பக்திக்கு வயசு இல்லாதபடியாலே, அதனாலதான் பேரிளம் பெண்ணுன்னு சொல்லுகிறது. ஆக பேதை பெதும்பை மங்கை மடந்தை அறிவை தெரிவை பேரிளம் பெண். இது பெண்ணுக்கு இருக்கிற ஏழு வித்தியாசங்கள் அவருடைய வாழ்க்கையில். இப்ப ஆண்டாள் எதுல இருக்கிறாள்? பேதை. அஞ்சு வயசு தானே ஆண்டாளுக்கு ஆயிருக்கு. அஞ்சுல இருந்து ஒரு மூணு நாலு வயசு வரைக்கும் அதே போல பேதை. அப்ப பேதை நிலையில இருக்கிற ஆண்டாள், பேதைன்னா என்ன? இதெல்லாம் வெறும் காலத்துல இருக்கிற வேறுபாடு மட்டுமல்ல. இந்த ஓரொரு நிலையிலையும் பகவானை பத்தி நமக்கு ஓரொரு சிந்தனம் ஏற்படும். குழந்தை பிறந்திருக்குன்னு சொன்னா அப்ப எல்லாம் பகவத் விஷயம் தெரிஞ்சிருக்காது, அப்படியே பிரம்ம ஞானம் இருக்காது. மெது மெதுவே தானே வளர்த்து கொள்ள வேண்டும். பகவத் விஷயத்தை வளர்த்து கொள்வதிலும் நமக்கு ஏழு நிலைகள் உண்டு. அதாவது அபிலாஷா, சிந்தனம், அனுஸ்மிருதி, இச்சா, ருச்சி, பரபக்தி, பரமபக்தி என்று ஏழு நிலைகள். ஒரு பெண்ணுக்குண்டான ஏழு நிலைகளை பகவத் விஷயத்துல நம்ம வளர்ச்சிக்குண்டான ஏழு நிலைகளோட ஒப்பு நோக்கித்தான் பெரியோர்கள்லாம் நமக்கு சொல்லி வச்சிருக்கா. அது என்னங்கிற விளக்குறேன். விளக்கறதுக்குன்னா வெறுமை விளக்கி விடுறது இல்லை. இது ஒன்னொன்னுத்துக்கும் உபனிஷத் வாக்கியங்கள் உண்டு. அந்த வாக்கியங்களையும் என்னான்னு கொண்டு விஷயத்தை தெரிவிக்கிறேன். அப்புறம் ஆண்டாள் என்ன பண்ணாள்னு பார்த்தா தான் அவருடைய ஏற்றம் என்னன்னு புலப்படும். இந்த இடத்துல ஒரு ஜாகிரதைக்காக ஒரு வார்த்தை சொல்லிடுறேன். சில இடங்கள்ல அறிவிப்பை பார்த்துட்டு நேர கேட்கலாம்னு இங்கு சிலர் வந்திருக்கலாம். வந்திருக்கலாம்னா இப்ப நீங்க கேட்டுட்டு சம்பந்தமே இல்லையே, இது ரொம்ப கஷ்டமா இருக்கே இந்த உபன்யாசம் நீங்கள் நினைக்கலாம். ஏன்னா இந்த இடத்துல பல வருஷங்கள் சொல்லி சொல்லி ஒரு நிலைக்கு பல பேர் வந்திருக்கா. இனிமே அடியன் கீழே போய் சொல்லிட்டு இருக்கிறதுக்கு முடியாது. அதற்கு மேல் நிலை என்னவோ அதைத்தான் அடியன் பார்த்தாக வேண்டும். அதனாலே வெளியில எப்படி கேட்டுருக்கீங்களோ அது அப்படி, இங்க எப்படி கேட்டுருக்கீங்களோ இது இப்படி, இதையும் அதையும் குழப்பிண்டு பார்த்தீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பல்ல. அதனால அதை முதல்ல இந்த இடத்துல விண்ணப்பிச்சுடுறேன். இவ்விடத்துல கேட்கணும்னா கொஞ்சம் கஷ்டமாகத்தான் இருக்கும். ஏன்னா நிறைய கீழெல்லாம் பார்த்துட்டோம். முதல் முதல் நிலை என்னங்கிறது கீழே பார்த்துட்டோம். எந்த நிலையுமே அந்த நிலையை நம்ம விட்டுட போறது இல்லை. அதுக்கு தான் முதல்ல இப்ப வராக பெருமான் கதைன்னா இது இந்த இடத்துலயே பதினஞ்சு தரம் சொல்லியிருக்கேன்னு வச்சுங்க, சொல்லத்தான் போறேன். எந்த வருஷமா இருந்தாலும் எந்த உபன்யாசகனா இருந்தாலும் வராக பெருமான் தான், யாராக இருந்தாலும் பெரியாழ்வார் பல்லாண்டு தான். அதை மாத்தி விடுறதுக்கு முடியாது. ஆனா அதுக்கு மேல மேல உயர்ந்த அர்த்தங்கள்லாம் பூர்வர்கள் சொல்லியிருக்காளோ இல்லையோ, அதை அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்ப பேதை முதல் பருவத்தை ஆரம்பிச்சுப்போம். ஆண்டாள் இந்த ஏழு பருவத்துக்குமே போல முதல் பருவத்தோடையே வாழ்ந்து முடிச்சிட்டாள்.
பெதும்பைக்கே போல. அவளுக்கு ஒன்பது வயசு தாண்டி இருந்தான்னா அஞ்சு ஆறு ஏழு மூணு வருஷம் பேதை, எட்டுல இருந்து தான் பெதும்பை, எட்டாவது வயசுக்கே போனதா தெரியல. பேதையிலேயே பகவான் அழைத்து கொண்டான். திருவரங்கநாதன் கடிமணம் புரிந்தான், பகவானோடையே சேர்ந்தாள்னு சரித்திரம். இது நாம கேள்விப்பட்டிருக்கோம். ஆகையாலே அந்த பேதை பருவத்திலேயே ஆண்டாள் தான் எல்லாத்தையும் முடிச்சுட்டாளே, என்ன காரணம் அப்படின்னா பகவத் விஷயம்ங்கிற ஞானத்துல படிக்கட்டா ஏறச்சே முதல் படிக்கட்டிலேயே ஆழ்ந்தாள் உழுந்துட்டாள்னு அர்த்தமா? அதுக்கு அந்த ஏழு படிக்கட்டை பார்ப்போம். கீழே தெரிவித்தேனே, முதல் படி அபிலாஷா, அடுத்தது சிந்தனம், அடுத்து அனுஸ்மிருதி, அடுத்தது இச்சா, அடுத்தது ருச்சி, அடுத்தது பரபக்தி, அடுத்தது பரமபக்தி. இந்த ஏழு நிலைகள் ஓரொரு பக்தனுடைய மனத்திலேயும் தோன்றும். முதல் நிலை அபிலாஷா. இப்ப இந்த பொருளை நான் பார்த்தேன், பார்த்த உடனே இதை பத்தி ஒரு ஆசை ஏற்படுறது இல்லையோ, இதற்கு அபிலாஷா. பார்த்துட்டு மறந்து போயிடுவேன், அவ்வளவோட தான். இப்ப இந்த இடத்துக்கு வந்திருக்கோம், ஏதோ ஒரு பொருளை நாம பார்த்தோம், நன்னா இருக்கே நினைச்சோம், அதை பத்தி இந்த நன்னா இருக்கிறதேன்னு ஒரு சிறு ஆசை ஏற்பட்டதோ இல்லையோ, அதற்கு அபிலாஷான்னு பேர். அது அங்கேயே முடிஞ்சு போயிடும். அது ஒண்ணு நம்ம திரும்ப வீட்டுக்கு போனப்பறம்லாம் ஞாபகம் இருக்க போறது இல்லை. எத்தனையோ போறோம், கடகடத்தருவுக்கு சாமான்லாம் வாங்குறதுக்கு போறாளோ இல்லையோ, அப்ப உண்டு ஜன்னல் வாங்குதல் அப்படின்னு ஆங்கிலத்துல ஒண்ணு வச்சுட்டு இருக்கா. அப்படின்னா ஜன்னலா பார்த்துன்னு போறது, அதுக்குள்ள இருக்கிறதெல்லாம் வாங்கணுங்கிற அவசியம் இல்லை, அது அபிலாஷா. ஆனால் அதை பார்க்கறச்சே நமக்கு ஒரு சிறு ஆசை ஏற்படுறது இல்லையோ, ஒரு பற்றுதல், சங்கம், காமம்னு கூட சொல்லக்கூடாது, ஒரு அபிலாஷா, ஒரு சிறு ஆசை ஏற்படுவது முதல் நிலை. இந்த நிலை தான் ஓரொரு பக்தனுக்கும் தொடங்க வேண்டும். நேற்று வரைக்கும் நாஸ்திகனாக இருந்தோம், அப்ப வைமுக்கியம், பகவானிடத்துல விமுகனா இருப்போம். அபிமுகன்னா அவரை நோக்கி பார்க்கறது, விமுகன்னா அவரை பார்க்காம திரும்பிக்கிறது. பகவத் விஷயம் திருப்பாவே காலக்ஷேபம் ஏழு மணி ஆண்டாள் நச்சவே அதெல்லாம் உங்களுது, அதுக்குன்னு ஒதுக்கி விடுறாளோ இல்லையோ, இதுக்கு தான் பகவத் வைமுக்கியம்னு பேர். இதுல ரெண்டு மூணு நிலை உண்டு. திருப்பாவை உபன்யாசம் அது பக்கம் வராட்டா கூட கோலு படுவா, அது இருந்தா தேவையில்லை. ஏன்னா பகவத் விஷயத்துல ருச்சி ஓரளவுக்கான இருந்ததுன்னா அது மெது மெதுவே வயசு போக்கில எது வேணுமோ முடியும். ஏன்னா சாஸ்திரத்தை கேட்கறதுக்கு அஞ்சு வயசுல உட்காருன்னு சொன்னா உட்காரலாம், உட்காராத போலாம். இப்ப கீழே சொன்னேனே அஞ்சாவது ஏழாவது வயசுல இருந்து பதினாலாவது வயசு வரைன்னு ஓஹோன்னு அப்ப அர்த்தங்களை சொல்லி கொடுக்கிற முயற்சியெல்லாம் எடுக்க வேண்டாம், அது வர்றது கஷ்டம். சந்த சொல்லி பாசுரங்களை பாடம் பண்ணிவிட்டா போதும். முதல்ல அந்த பாடம் இருக்கணுங்கிற எண்ணம் வேணும். ரெண்டாவது சாஸ்திரம் உண்மை, சாஸ்திரம் பகவான் விதித்தது, எவ்வயசிலேயும் அதுல நம்பிக்கை போகவே கூடாதுங்கிற உறுதியை ஊட்டிடணும். அது அந்த வயசுலதான். துளி வயசு ஏறெடுத்துனா கேள்வி கேட்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் நாம சொன்னோம்னா அது தங்கவே தங்காது. சிறு வயசுலே இது இப்படித்தான் இது இப்படித்தான் இது இப்படித்தாங்கிறத சொல்லி கொடுத்துட்டால் வயசான பிற்பாடு தாராளமா கேள்வி கேட்டாலும் கேள்வி கேட்கறது தெரிஞ்சுக்கிறதுக்காக இருக்குமே தவிர இதை தப்பு நிரூபிக்கிறதுக்காக கேட்க மாட்டா. கேள்வி கேட்கறதுல ரெண்டு விதம் உண்டு. அடி எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசையா இருக்கேன்னு கேட்கலாம். நீங்க பண்றது என்ன சரி, அப்படிங்கிறதுக்காக கேட்கலாம். நாம் அந்த ரெண்டாவது விதத்துக்கு போகவே கூடாது. பண்றது எது தெரியலையோ தாராளமா கேட்டு சமாதானப்படுத்திக்கலாம். அதனால ரெண்டு, ஒண்ணு மூலம் எதுவோ ஸ்லோகம் எதுவோ பாசுரம் எதுவோ கத்து கொடுத்துடணும். ரெண்டாவது இது உறுதியான நம்பிக்கை வேணும். கண்ணன் என்ன செய்தார், விஸ்வரூபத்தை காட்டுறதுக்கு போகணும். ஒன்பதாவது அத்தியாயம் வரைக்கும் கீதையில சொன்னார். சொல்லிட்டு அர்ஜுனா, இப்ப நான் சொன்னதிலெல்லாம் உனக்கு முதல்ல நம்பிக்கை வந்துதான்னார். கண்டிப்பா நம்புறேன், உன்னுடைய விபூதி என்னான்னு சொல்லுன்னா பத்தாவது அத்தியாயத்துல திரும்ப கேட்டுக்கிறேன், நம்பிக்கை இருந்தா சொல்றேன், நம்பிக்கை இல்லைன்னா இதோட முடிச்சுடலாம்னுட்டான். ஒன்பதாவது அத்தியாயத்தோட நான் நிறுத்தி விடுறேன். மேல விசுவாசம் இருந்தால் சொல் உண்டு. பூய கதைய திருப்திருகி சிண்வதோ நாஸ்தி மே மிருதம். நீ சொன்ன ஒன்னொன்னையும் சத்தியம் சத்தியம் நம்புகிறேன். பகவத் விஷயத்துல நம்பிக்கை இல்லாவிட்டால் அமர்ந்து பிரயோஜனமே இல்லை. அப்புறம் பாக்குறதெல்லாம் குத்தமா தோணும், கேட்கறதெல்லாம் குற்றமா தோணும். அவர் பதினாறாயிரம் பேர் கல்யாணம் பண்ணிட்டார்னு சொன்னா தப்பா தோணும், திருடினார்னா தப்பா தோணும், பொய் சொன்னார்னா தப்பா தோணும். நம்ம பார்வையே தப்பா படுத்தும் இல்லையோ. எனக்கு மஞ்சக்காமால இருந்ததுன்னா பாக்குற மொத்த பொருட்களும் மஞ்சளா தான் படும். பொருள் எத்தனை வெள்ளையா இருந்தாலும் எனக்கு மஞ்சளா தான் படும். அதே போல விசுவாசத்தை வளர்த்தொடணும். அது வயசானா வளராது, அது சின்ன வயசுல தான் வளரும். அப்ப ஆண்டாளுக்கு எத்தனை விசுவாசம் இருந்திருக்கும். நாமே இன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஏழுல உட்காந்து விசுவாசம் ஊட்டணும்னு பேசினா எத்தனை ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பெரியாழ்வார் எத்தனை விசுவாசத்தை ஆண்டாளுக்கு ஊட்டி இருப்பார். அது சிறு வயசுல ஊட்டப்பட்ட விசுவாசம் தான் ஆண்டாளை இவ்வளவு பிரபலமாக்கிடுத்து இத்தனை பிரசித்தி படைத்தவளாக ஆக்கிற்று. ஆக முதல் பருவம், அதில் நமக்கு ஏற்படுவது அபிலாஷா, பகவத் விஷயத்தை பத்தின சிறு ஆசை, அபிலாஷை. வீட்டுக்கு வந்துருவோம். முதல் தர கோவிலுக்கு போனோம், பெருமாளை ஒரு தரம் சேவிச்சிட்டோம். பார்த்தசாரதி பெருமாள் ரொம்ப அழகாத்தான் இருந்தார், நேற்று வரைக்கும் வந்ததில்லை. திருவரங்கநாதன் ஆச்சரியமா சேவை சாதிக்கிறார், ஒரு நாள் புறப்பாடு சேவியேன் அப்படின்னு சொல்லி கூட்டின்னு போய் நிறுத்தினா சேவிச்சிருவா. அப்ப வெறும் அபிலாஷை தான், ஒன்னும் பெரிய ஆசையெல்லாம் அவனிடத்துல ஏற்படலை. ஆனா அது திரும்பி வந்த பிற்பாடு எப்போதாவது பொறி தட்டும். நாம வீட்டில் அமர்ந்திருக்கும் போதோ எங்கேயான ஏகாந்தத்திலிருந்து எதை பத்தியான சிந்திச்சுட்டு இருக்கிறச்சேவோ, ஆகாசத்துல ராத்திரியில நட்சத்திரங்களை எண்ணிட்டு இருக்கிறச்சேவோ சேவிச்சது எப்பவான்னு ஞாபகம் வரும். அல்லது ஒரு நிமிஷம் உபன்யாசம் கேட்டது எப்போதாவது ஞாபகம் வரும். அந்த ரெண்டாவது ஞாபகம் வருதல் சிந்தனா. இது ரெண்டாவது நிலை. முதல் நிலை அபிலாஷை, ரெண்டாவது நிலை சிந்தனை. சிந்தனைங்கிறது ஏற்கனவே பார்த்துட்டோம், அதை பத்தின நினைவு. ஆனா இந்த சிந்தனையை உடஞ்சு போயிடும். ஒரு நிமிஷம், ரெண்டு நிமிஷம், அஞ்சு நிமிஷம் நினைச்சிட்டு விட்டுடுவோம். அதற்கு அடுத்த நிலைக்கு அனுஸ்மிருதின்னு பேர். அனுஸ்மிருதிங்கிறது அந்த சிந்தனையே தொடர ஆரம்பிச்சுடுறது இல்லையோ. முதல் நிலை சிந்தனை, சிந்தனைக்கு முன்னாடி அபிலாஷை, சிந்தனை விட்டு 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 வரும். ஆனா அனுஸ்மிருதிங்கிறது விடாமல் இருக்கும். எழுந்திருக்கிற சேவை ஞாபகம் வருது, மத்தியானத்திலேயும் ஞாபகம் வருது, சாயங்காலத்திலையும் ஞாபகம் வருது, ஒரே விஷயம் ஞாபகம் வருது, இன்னும் கொஞ்சம் நினைக்க மாட்டோமான்னு தோன்றது. இந்த நிலை தாண்ட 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 அனுஸ்மரணம்னு பேர். அபிலாஷை, அடுத்தது சிந்தனா, அடுத்தது அனுஸ்மரணம்.
அனுஸ்மிருதி ஏற்பட ஏற்படத்தான் இச்சை பிறக்கும். அது நாலாவது நிலை. பகவத் விஷயத்துல ஒரு இச்சை ஏற்படணுமே, ஆசை இப்பதான் வருது. அபிலாஷைங்கிறது ஆசை அல்ல, வெறும் பற்றுதல், தூண்டுதல். அந்த நில நில மாறி மாறி இச்சைக்க ஆரம்பிக்கிறான் இல்லையோ, ஓ இந்த வஸ்து எனக்கு வேணும் அப்படிங்கிற இச்சை, இச்சை கூட வந்துடும். இப்ப இந்த வஸ்து எனக்கு வேணும், இந்த பழம் நன்னா இருக்கு, கடிகாரம் நன்னா இருக்கு, இதுல எனக்கு இச்சை கூட வந்துடலாம். ஆனா அதுக்கு அடுத்த நிலை ருச்சி. ருச்சின்னா அடைய வேணுங்கிற முயற்சி எடுக்கும் நிலை. விஷயத்தை பார்த்துட்டு ஆசை வந்துட்டாலும் விட்டுட்டு போயிடாமல் இதை எப்படியாவது அடைந்தே தீருவதுங்கிற முயற்சி தொடங்குறேன்னு இல்லையோ, அப்பதான் பகவத் விஷயத்துல ருச்சி இருக்குன்னு அர்த்தம். நாம தப்பா புரிஞ்சுட்டு இருக்கிறது ருச்சியை முதல் நிலையா வச்சுன்னுட்டோம். சாதாரணமா பேச்சு வாக்குலயே அவளுக்கு அதெல்லாம் ருச்சி இருக்குன்னுவா. ருச்சிங்கிறது அஞ்சாவது நிலை, அது முதல் நிலை இல்லை, பரவாயில்ல. அப்ப ருச்சி இருக்கிற நிலைக்கு வந்துட்டார்னா பரமபக்திக்கு ரொம்ப கிட்டக்க வந்துட்டான்னு அர்த்தம். அந்த வரைக்கும் கண்டிப்பா சந்தோஷப்பட்டுக்கலாம். ஆஹ், அபிலாஷை தாண்டி, சிந்தனை தாண்டி, அனுஸ்மிருதி தாண்டி, இச்சை தாண்டி ருச்சி தசைக்கு வருகிறான். ருச்சிங்கிற இடத்துலதான் நெருக்கம் அதிகமா போயிடும். சம்ஸ்லேஷம் விஸ்லேஷம் இதனுடைய வேறுபாடுகள் புரிய ஆரம்பிக்கும். பகவானோட கூடுதல், பகவானிடத்திலிருந்து விட்டு பிரிந்திருத்தல், கூட வேண்டும்ங்கிற முயற்சி எடுத்தல், இது அஞ்சாவது நிலையான ருச்சி. அடுத்த நிலை பரபக்தி. பரபக்தி சம்ஸ்லேஷித்தா தரிப்போம், விஸ்லேஷித்தா தரிக்க மாட்டோம். இதுதான் பரபக்தி. சம்ஸ்லேஷம்ங்கிறது அவனோட கூடுதல், விஸ்லேஷம்ங்கிறது அவனை விட்டு பிரிந்திருத்தல். இதை நிறைய ஆழ்வார்கள் பாசுரங்கள்ல பார்க்கலாம். இந்த ஒரு நாள் காணவாராய் ஒரு நாள் காணவாராய்னு பாடிட்டு இருக்காள் இல்லையோ, அர்த்தமே என்னால விஸ்லேஷிக்க முடியாது, உடனுக்குடன் சம்ஸ்லேஷத்தை குடுன்னு ஆழ்வார்கள்லாம் பிரார்த்திக்கிறார். இன்ப துன்பங்கள் மாறி மாறி நடக்கும்னு நாயனார் சாதித்தார். மணவாளர்கள் வியாக்கியானத்தில் சொல்றார். இன்பமா பத்து பாட்டு பாடுவார், துன்பத்தோட அழுது.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான் கரோகரா, கச்சியம்பை சொன்னான் கரோ.